அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கள் என்று நம்புகிறேன். அதே போல் நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த காணொலியில் நான் எதை பற்றி கதைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாள் என்னோட ஜெர்மன்லேருந்து ஒரு அண்ணா கால் பண்ணி கதைச்சிருந்தார், என்னுடைய சப்ஸ்கிரைபர். அவர் கதைக்கும் போது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு கசப்பான அனுபவத்தை என்னோட பகிர்ந்து கொண்டவர். இந்த அனுபவத்தை பார்த்தீங்கன்னா என்னாலேயே அது ஏற்றுக்கொள்ள முடியாமலே போயிற்று. அப்போ இந்த சம்பவத்தை நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய காணொலியாக இது இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஏனென்றால் அந்த அண்ணாவும் எனக்கு அதைத்தான் சொன்னவர். தம்பி, நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, நீங்கள் உங்களோட யூடியூப்பில் வந்து எல்லாமே நீங்கள் கதைக்கிறீர்கள், அதே போல் நான் கதைச்ச இந்த சம்பவத்தை நீங்கள் யூடியூப்பில் கதைக்கணுமென்றதுக்காக எனக்கு நடந்த ஒரு அநியாயம், எனக்கு நடந்த ஒரு துரோகம் வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது என்றதுக்காக இதை நீங்கள் வடிவாக இதை நீங்கள் விளக்கமாக கதையுங்கொண்டு அவர் சொல்லியிருந்தவர். அப்போ இதை பற்றி தான் தெளிவாக உங்களோட நான் கதைக்க போகிறேன். காணொலிக்கு போகிறதுக்கு முதல் என்னுடைய காணொலியை நீங்கள் இப்போத்தான் முதல் தடவையாக என்னுடைய காணொலியை பார்க்குறாக்களா இருந்தால் தயவு செய்து என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்திட்டு லைக் பண்ணிட்டு என்னுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவாலையும் அன்பாலையும் நான் தொடர்ந்து தொடர்ந்து மேலதிகமான காணொலிகளை நான் போடுறதுக்கு எனக்கு பெரிய ஒரு ஊக்கம் அளிக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெர்மன்லேருந்து அந்த அண்ணா எனக்கு கால் பண்ணி கதைச்சிருந்தவர். என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, அந்த அண்ணா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட யுத்த பிரச்சனை காரணமாக அவர் வந்து ஜெர்மன் நாட்டுக்கு அகதி தஞ்சம் கேட்டு போயிருக்கிறார். அந்த டைமில் வந்து எல்லாருக்கும் ஓகே பிரச்சனை, இலங்கையில் பிரச்சனைன்றதால விசா எல்லாருக்குமே கொடுத்து கொண்டிருந்தது. அவருக்கும் விசா கிடைச்சிட்டு, விசா கிடைச்சி கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு அவருக்கு வந்து கல்யாணம் பார்க்க வழிகட்டினான் வீட்டுக்காரர். அவருடைய அம்மா அப்பா எல்லாமே இலங்கையில் இருக்கிறதால அப்போ அவர் வந்து இலங்கையில தான் தனக்கு ஒரு பொண்ணு பார்க்க வேணும், அதுவும் தான் வந்து கல்யாணம் கட்டுற பெண் வந்து மிகவும் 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 ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்தான் தான் கல்யாணம் கட்ட வேணும் என்றதான ஒரு ஒரு யோசனை அவருக்கு இருந்ததால அந்த யோசனையை அவருடைய பெற்றோருக்கும் அதை அப்படியே சொன்னார். தான் கல்யாணம் கட்டுறதா இருந்தால் கஷ்டப்பட்ட குடும்பத்திலாம் கல்யாணம் கட்டணும், தனக்கு எந்த விதமான ஒரு வரதட்சணைகளோ சீதனங்களோ பணங்களோ வீடோ எதுவுமே தனக்கு வேண்டாம், ஒரு நல்ல குடும்ப பிள்ளையான ஒரு பெண் பிள்ளை மட்டும் தனக்கு போதும். இப்படியான ஒரு எண்ணத்தை தான் அந்த அண்ணா தன்னுடைய பெற்றோருக்கு வைத்திருந்தவர். பெற்றோர்களும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல புரோக்கர் மாதிரிட்ட விசாரித்து நல்ல கஷ்டப்பட்ட குடும்பத்தில் நல்ல பிள்ளையா நல்ல ஒரு குடும்ப பிள்ளையா பார்த்து இவருக்கு கல்யாணம் கட்டி வச்சிட்டுனான். அதுக்கும் எப்படி என்று பார்த்தீங்களா, இவர் வந்து இலங்கைக்கு வர முடியாது. ஏனென்றால் இவருடைய விசா ரிஃப்யூஜி விசா வந்து அப்படிப்பட்டது. ஆனால் இவர் வந்து இந்தியாவுக்கு வந்து போகலாம். அப்போ அதனால இவருடைய எழுத்தும் திருமணமும் இந்தியாவில் நடைபெற்றது. அப்போ இந்தியாவில் நடைபெற்றதுக்கு பிறகு இவர் திருப்பி ஜெர்மனுக்கு போயிட்டார்.
இந்த பிள்ளை திருப்பி இலங்கைக்கு வந்துட்டுது. வந்து ஒரு சில மாதங்களால் இவர் ஜெர்மனுக்கு இந்த பிள்ளையை பொன்சன் மூலம் கூப்பிட்டுட்டார். அப்போ இந்த இடப்பட்ட காலப்பகுதியில், அதாவது திருமணம் முடிந்து இந்த பிள்ளை ஜெர்மனுக்கு போகிற அந்த காலப்பகுதி வரைக்கும் இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலான ஒரு உறவு வந்து அவ்வளவு ஒரு அந்நிய உண்ணியமான உறவாகவே காணப்பட்டது. அது மட்டுமில்லை, இல்லை அவருடைய மனைவி இந்த அண்ணாவுடைய அம்மா அப்பாவுடைய வீட்டில் இருந்து அவர்களுக்குரிய கடமைகள் எல்லாமே செய்து நல்ல ஒரு அன்பாக தன்னுடைய மாமியையும் மாமாவையும் பார்த்து கொண்டிருந்த பிள்ளை. இதெல்லாமே அவர் தன்னுடைய வாயால் எனக்கு சொன்ன வார்த்தைகள். அவ்வளவு ஒரு தானே ஆச்சரியப்பட்ட நாட்களா, தான் எதிர்பார்த்த மாதிரி தனக்கு ஒரு நல்ல ஒரு பெண் பிள்ளை கிடைச்சிருக்கு, நல்ல மனைவி கிடைச்சிருக்கு இந்த மாதிரியான ஒரு இதை சொன்னார். எல்லாமே நன்றாக போய் கொண்டிருந்தது. சரி ஓகேன்ட்டுட்டு ஜெர்மனுக்கு அந்த பிள்ளை போயிட்டுது. ஜெர்மனுக்கு போனதுக்கு பிறகுதான் அந்த பிள்ளையினுடைய உண்மையான சுய என்ன, சில நேரங்களில் ஒரு காரியம் எங்களுக்கு வந்து ஆகணும், ஒரு விஷயம் எங்களுக்கு ஆகணும் என்றும் போது நாங்கள் எந்த அடி வரைக்கும் நாங்கள் போக முடியும் என்றதுக்கான உதாரணம் அந்த பிள்ளைய சொல்ல முடியும். நான் சொல்றேன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெர்மனுக்கு போய் ஜெர்மனுக்கு போய் சில வாரங்கள்லேயே, சில மாதங்களில் கிடையாது, சில வாரங்கள்லேயே அந்த பிள்ளையினுடைய பேச்சுகள்லையும் சரி நடவடிக்கைகள்லையும் சரி பெரிய மாற்றத்தை அந்த அண்ணாவால் அவதானிக்க முடிஞ்சது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாகவே ஃபோனோடையே அவ மினைக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்போ இதனாலேயே சில சில சண்டைகள் வந்து ஏற்பட்டதாக சொல்கிறார். அதாவது அவர் அடித்து அப்படி இப்படியெல்லாம் செய்யலை, தான் பேசி ஏன் இப்படி ஃபோனோட இருக்கிறீங்கள், இது கூடாது, ஃபோனோட இருக்கிறதால சில சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அப்படி இப்படி என்று சொல்லி அவாக்கு வந்து நல்ல அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார். அவாவும் அதை கேட்குற மாதிரி கிடையாது. ஏன் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் தெரியாது, இப்போ எவ்வளவு தத்துவங்கள் கதைக்க முடியும் என்ன, வாழ்க்கையில சந்தேகப்பட்டா வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியாக வாழ முடியாது, இப்படி நீங்கள் சந்தேகப்படக்கூடாது, நீங்கள் இப்படி சந்தேகப்பிடிப்பீங்கன்னு தெரிஞ்சா உங்களை கல்யாணம் முடிச்சிருக்க மாட்டேன், நீங்கள் இப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே சந்தேகப்பிடிச்சா நான் எப்படி சந்தோஷமா உங்களோட வாழுறது, இப்படியாக வந்து நல்ல நல்ல தத்துவங்களை கதைச்சு அந்த அண்ணா வந்து பயப்படுத்தி போட்டா. அவ வந்து இவரை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டா. அப்போ காலங்கள் போய் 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 மாசங்களாகுது. இப்போ சில மாசங்கள்லேயே வந்து இன்னும் அதிகப்படியாக வந்து இவாண்ட ஃபோன் பாவனையும் சரி, இப்போ வேலை முடிச்சுட்டு வரும்போது சமைக்கிறதுல பக்கத்தில் ஒரு தமிழ் கடை இருக்குது. அப்போ அந்த தமிழ் கடையில் போய் சாப்பாடை எடுத்துட்டு போய் வீட்டில் வைக்கிறது. அப்போ ஏன் சமைக்கலைன்னு கேட்டால், இல்லை எனக்கு இன்றைக்கு இயலாது, எனக்கு இன்றைக்கு காய்ச்சல், எனக்கு இன்றைக்கு பஞ்சியாக இருக்குது, அதனால தான் அப்படி கடையில் வாங்கினேன்னு சொல்கிறது. இப்போ எந்த ஒரு ஆம்பளை பிள்ளைகளும் வெளிநாட்டில் இருக்கும்போது கடை சாப்பாட்டை விரும்பவே மாட்டேன். ஏனெண்டா அடிக்கடி வெளியில சாப்பிட்டு சாப்பிட்டு கடை சாப்பாடு வந்து அவைகள் அவர்களுக்கு ஒரு இதாக போயிடும். அப்போ வீட்டில் மனைவியோ தாயோ சமைச்சு கொடுக்கும்போது அது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே. நான் வேலை முடிச்சு வரும்போது அந்த களைப்புகள் எல்லாமே அப்படியே போற மாதிரி இருக்குமே. அதுவும் மனைவிமாருடைய அந்த ஒரு வரவேற்கிற முறையும் சரி, அவர்களுக்கு வந்து என்ன சாப்பாடுகளை பரிமாறும் போதும் அந்த ஒரு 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 களைப்பெல்லாம் போய் திருப்பி ஒரு புது எனர்ஜி வர மாதிரி. ஆனா இந்த அண்ணாக்கு பார்த்தீங்களாண்டா எப்படி என்ன வேலை முடிச்சு வரும்போது இவா வந்து ரூமுக்குள்ள படுத்திருந்து ஃபோனோடய இருப்பாவா. ஆஹ் சாப்பாடு ஒன்றுமே வந்து போடுறையில அதுல மேசையில இருக்கு, சில வேளை அதுவும் கூட இல்லை, இவரே தானே போய் தானே அதை போட்டு சாப்பிட்ற மாதிரி. அப்ப இவர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சொல்லி பார்த்தார், ம் ஒன்றுமே நடக்கல. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் வந்து இன்னும் இன்னும் இன்னுமா அது வருகுது, வந்து வாய் தர்க்கங்கள் ஏற்படுது. வாய் தர்க்கங்கள் ஏற்படும் போது திருப்பியும் அதே டயலாக் தான், ஏன் சந்தேகப்படுறீங்க ஏன் சந்தேகப்படுறீங்களான்னு. அப்ப இவர் ஒரு கட்டத்துல அந்த பிள்ளைன்ற ஃபோனை பறிச்சிடுறார். பறிச்சு ஃபோனை வந்து யாரோட கதைக்கிறதுன்னு பார்க்கும்போது ஒரு பிரான்ஸ் நம்பர், என்ன ப்ளஸ் முப்பத்தி மூன்று. அப்போ பிரான்ஸ்லேருந்து யார் இவாக்கு ஃப்ரெண்ட்? இரண்டா ஓகே மாதங்கள் ஒன்று ரெண்டு மாதம் இரு வாலினம் இந்நாள் வரைக்கும் அவ வந்து பிரான்ஸில் தனக்கு ஃப்ரெண்ட் இருக்குன்னு இவா சொன்னது கிடையாது. இதுக்கு முதலும் ஊரில் இருக்கும் போதும் இவா சொன்னது கிடையாது. அப்போ என்ன இவா பிரான்ஸ்ல இருந்து யார் இவாவோட கதைக்கிறது என்னும் யோசிச்சு போட்டு இவர் கேட்கிறார், யாரோட கதைச்சு நீங்கள் பிரான்ஸில் உங்களுக்கு யார் இருக்கு அப்படி தெரிஞ்சாக்கள் உங்களுக்கு இல்லையே, நீங்கள் சொல்லலையே. அப்பேக்க இவா வந்து திருப்பி அதுக்கும் பூசி மொழுகிறா, இல்லை அது என்னோட படித்த பிள்ளை பிரான்ஸுக்கு போயிட்டா கல்யாணம் முடிச்சு, என்னோட இப்போ தான் எனக்கு ஃபேஸ்புக்கில் அவள் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி இப்போ எனக்கு நம்பர் போட்டு நாங்கள் கதை. அப்போ தான் அதையும் ஓகே விட்டுட்டேன் நான். இப்படியே போய் போய் ஒரு சில மாதங்கள்லேயே இவர் வேலை முடிச்சு வாரார். வேலை முடிச்சு வரும்போது வளமை மாதிரி இவா ரூமுக்குள்ளே இருப்பான்னு நினச்சிட்டு இவர் சாப்பிட்றார். சாப்பிட்டு ரூமுக்கு போகிறார். ரூமுக்கு போக அவ காணையில். அப்போ என்ன காணையிலன்னு பார்த்துட்டு இவாக்கு கால் பண்ணுறார். கால் பண்ணும்போது ஃபோன் வேலை செய்யலை. அப்போ இரவு ஆகுது, இன்னும் வரையில. விடியப்புறம் ஆகுது, இன்னும் வரையில. நார்மலாக அங்கே ஏதாவது ஒரு இப்படியான பிரச்சனை வரும்போது உடனடியாகவே போலீஸுக்கு போய் சொல்ல போலீஸுக்கு போய் சொல்கிற, இப்படி பிரச்சனை மன் மனைவியை காணையில், இப்படி நேற்று இரவுல இருந்து இப்போ வரைக்கும் காணையில் பாருங்க. அவாவுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் போலீஸுக்கு கொடுத்துட்டு இவர் வீட்டை வந்துட்டார். வீட்டை வந்து அந்தண்டு பின்னேரம் போல இவருடைய மனைவி இவருக்கு கால் பண்ணி, தான் இப்படி பிரான்ஸில் நிற்கிறேன், என்ன தயவு செய்து தேடாதேங்கோ, எனக்கு உங்களோட வாழ பிடிக்கல, அதனால் நான் பிரான்ஸில் எனக்கு விரும்பின ஒரு ஆளோட நான் இருக்கிறேன், என்ன இனி நீங்கள் தேட வேண்டாம், இப்படி வந்து ஒரு கால் பண்ணிட்டு வச்சுட்டார். தனக்கு அவருக்கு என்ன செய்யறது ஏது செய்யறேன்னு தெரியாமலே போயிட்டான். அவ்வளவு தன் வாழ்க்கையில அந்நாள் வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு துரோகத்தை தான் காணவே இல்லை என்ற மாதிரி சொன்னார். ஆனால் இழப்பை தான் கண்டது என்ற மாதிரி சொன்னார். அவருடைய தமையன் வந்து முன்னாள் போராளியாக இருந்திரு இருந்தவர், அவர் இறந்துட்டார். அந்த இறப்புக்கு பிறகு தான் அடுத்த ஒரு இழப்பாகவும் பெரிய துரோகமாகவும் தான் பார்த்தது தன்னுடைய மனைவி தனக்கு செய்த அந்த துரோகம் தானா. இந்த விஷயத்தை சொல்லும் போது அவர் ரொம்ப தழும்பின குரல்ல கதைச்சவர். இருந்தாலும் அவர் இப்ப சந்தோஷமாக இருக்கிறார். இப்ப அவர் இன்னொரு திருமணம் முடிச்சு குழந்தை குட்டிகளோட ரொம்ப சந்தோஷமாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் தான் இதை உங்களுக்கு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு நடந்த மாதிரி வேற யாருக்குமே இப்படி நடக்கக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொன்னார். இன்னொன்றும் சொன்னார், தன்னை விட்டு போய் அந்த பிரான்ஸ் கள்ள காதலனோட அவ போனவ தானே, இப்ப அவ அந்த அவரையும் விட்டு, அவ விட்டாவோ அந்த பொடியன் விட்டதோ தெரியல, இப்ப மூன்றாவது இன்னொரு ஆளோட வந்து அவ வாழ்ந்து கொண்டிருக்கிறான்ற மாதிரி சொன்னார். உண்மையிலேயே இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு பச்சை துரோகம் என்ன, தான் வெளிநாட்டுக்கு போகணும் என்றதை வந்து ஒரு ஒரு இதா எடுத்துக்கொண்டு அந்த அண்ணாவை கல்யாணம் முடிச்சா தான் வெளிநாட்டுக்கு ஈஸியா பொன்சரில் போயிடலாம், போய் தன் காதலனோட தான் போய் சேரலாம் என்று அந்த அண்ணாவை ஒரு ஊடகமாக பயன்படுத்தி அவ வந்து செய்த அந்த நாடகம் வந்து எவ்வளவு ஒரு கண்டிக்கத்தக்கது என்ன யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே அவர் எனக்கு அதுதான் சொன்னவர். என்னென்றா தான் தனக்கு சீதனம் வேண்டாம், தனக்கு நகையோ வீடோ சொத்தோ பத்தோ எதுவும் வேண்டாம், தனக்கு ஒரு நல்ல பிள்ளையா வந்தா மட்டும் போதும் என்று தான் தான் தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு சொன்ன வேண்டும். அப்ப அந்த பிள்ளை அதை யோசிக்கல, தனக்கு த தன் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கணவன் தனக்கு கிடைச்சிட்டான், தன்னுடைய வாழ்க்கை இவ்வளவு காலமும் கஷ்டப்பட்டிருந்த நாங்கள், சரி இனி எங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு கணவன் வந்ததால தன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமென்றதான ஒரு யோசனை அந்த பிள்ளைக்கு இல்லை. சரி காதல் ஓகே, பழைய காதல் அந்த பிள்ளைக்கு இருந்திருக்கும். சரி அஞ்சு வருஷம் அந்த பொடியும் வெளிநாட்டுக்கு போய் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்தது என்று அவள் சொல்லினான். சரி அஞ்சு வருஷம் ஆச்சுது, அந்த பொடியனுக்கு இன்ன குறித்து எந்த விதமான அந்த பிள்ளையை குறித்து எந்த விதமான ஒரு யோசனையும் ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு கணவன் கிடைக்கும் போது எப்படி அந்த அந்த பிள்ளை என்ன அந்த பிள்ளையோ அக்காவோ எப்படி இவரை வந்து பார்த்துருக்கணும் என்ன, ஒரு அன்பா ஒரு ஆசையா அக்கறையா என்ன ஒரு எவ்வளவு ஒரு இதாக பார்த்துருக்கணும். ஆனால் அது எல்லாத்தையுமே அவ வந்து மிஸ் பண்ணிட்டா. இப்போ கண்டிப்பாக அவாக்கு புரியும், கண்டிப்பாக இன்றைக்கு இல்லாட்டியும் நாளை கண்டாலும் அவாக்கு இதற்குரிய விளைவு கண்டிப்பாக அவாக்கு தெரியும். அது நூறில் இருநூறு சதவீதமான உண்மை. ஏன்னா துரோகம்ன்றது வந்து அது எவராலுமே அது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒன்று. அது சாதாரணமாக எவராலுமே அது செய்ய முடியாது. ஏன்னா அப்படி செய்தால் அது மனிதனே கிடையாது. சில சில துரோகங்களால தான் எங்களுடைய வாழ்க்கையில அது அந்த காலத்துல இருந்து கிட்டத்தட்ட மன்னர் காலங்கள்ல இருந்து இன்று இருக்கிற இந்த தலைவன் காலம் வரைக்கும் துரோகங்களால தான் எல்லாமே விழுந்து போன வரலாறு இருக்குது. அதை நாங்கள் கண்கூடாகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். என எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் துரோகங்கள் நடக்குது. அது சில சந்தர்ப்பங்களில் சின்ன துரோகங்களாக இருக்குது, சில சந்தர்ப்பங்களில் பெரிய துரோகங்களாக இருக்குது. என்ன அப்போ இந்த துரோகங்களை முடிஞ்ச வரையில் இப்படியான செயற்பாடுகளை யாருமே செய்யக்கூடாது. நூற்றுக்கு ஒரு வீதம் ரெண்டு வீதம் ஆன ஆட்கள் செய்கிற இப்படியான துரோகங்களால் நாங்கள் எல்லாரையுமே நாங்கள் குற்றமோ குறைகளோ சொல்லக்கூடாது. அப்போ முடிஞ்ச வரையில் முடிஞ்ச வரையில் உங்களுக்காக உண்மையிலேயே ஒரு நபர் வந்து அன்பு வச்சு உங்களை நேசித்து உங்களை திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்குள்ளே வந்து நீங்கள் இணையும் போது அந்த நபருக்கு நீங்கள் முடிஞ்ச வரையில் எவ்வளவு நூறு இல்லை இருநூறு வீதம் உண்மையாக இருக்கணுமோ அவ்வளவுத்துக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். என்ன வெளிநாடு தானே, எங்களை கேட்கப்பற யார் இருக்கிறது, சொந்தங்கள் யார் இருக்கிறது, பந்தங்கள் யார் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்களோட ஊரை எடுத்துக்கொண்டீங்கன்னா சுற்றி வேற ஆட்கள், சமூகம், ஃப்ரெண்ட்ஸ் இருப்பினா, பக்கத்து வீட்டுக்காரன், அவன் இவன் என்று சொல்லி ஒரு பயத்திலேயே எங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு தொடர்புகளோ தப்புகளோ செய்கிறதுக்கு ஒரு சமூகம் வந்து பெரிய ஒரு வேலியாக இருக்குது. ஆனால் வெளிநாடை எடுத்துக்கொண்டோம்னா அப்படி கிடையாது. என்ன வெளிநாடு வந்து அது ஒரு என்னென்னு சொல்கிறது, அது மலிஞ்சு கிடக்கிற குப்பை, எல்லா நரகமும் மலிஞ்சு கிடக்கிற குப்பை, அங்கே எதுவுமே செய்யலாம், அப்படியான ஒரு இடம். அப்போ அங்கே வந்து இப்படியான தப்புக்கள் நடக்கிறது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போ அதனால் முடிஞ்ச வரை இப்படியான துரோகங்கள் வந்து கணவன்மாரும் சரி மனைவிமாரும் சரி ரெண்டு பேருக்கும் ரெண்டு தரப்புலையும் இப்படியான குற்றங்கள் ஏற்படாதவாறு ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க வேணும். இப்படி இருந்தால் தான் நாளைக்கு உங்களுடைய குடும்பமும் சந்ததியும் என்ன உங்களோட சொந்தங்களும் உங்களை பார்த்து பெருமைப்படுவினம், உங்களை பார்த்து உங்களை ஒரு முன் உதாரணமாக வச்சு அடுத்த தலைமுறையும் வாழும். என்ன அப்போ இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.